அடியே உனக்கு விஷயம் தெரியுமா? என்னடி? அந்த ஏத்த விட்டு ராஜேஷ் இருக்கான்ல, ஆமா, தீபாவளிக்கு அவன் பொண்டாட்டிக்கு 10,000 ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்து கொடுத்துருக்கானே. உடனே இவா, அது என்னடி பிரமாதம், அதே ராஜேஷ் போன மாசம் எனக்கு 20,000 ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்து கொடுத்தான். தப்பா நினைக்காதீங்க, ராஜேஷ் வந்து அவங்க சித்தப்பா பையன், அதனால இதுவும் ஒரு நகைச்சுவை தான், இந்த மாதிரி நகைச்சுவை. ஸோ அதனால நமக்கு என்ன நிகழ்ச்சி நடக்குது இதே
தம்பி, நான் மர்மமான விஷயங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன மர்மமான நகைச்சுவைகளாக இருக்கு.
ஐயா
அங்கே ஒரு ஆள் கைதிட்ட வந்துட்டு அப்படியா?
இல்லைங்கய்யா.
அதாவது நான் கொஞ்சம் வகை வகையாக பிரிச்சிருப்பேன் சார். குபீர் ஜோக்கள்னு ஒரு 40 வச்சிருக்கேன், பரபரப்பு நகைச்சுவைகள்னு ஒரு 30 வச்சிருக்கேன். விதவிதமாக இருக்குது. குடும்ப நகைச்சுவைகள், இது பூரா மர்மமான நகைச்சுவைகள். தத்துவம், மகா தத்துவம், என்ன வித்தியாசம்? கேட்குற ஆளுக்கு ஒன்றுமே புரியலனா தத்துவம், பேசுகிற ஆளுக்கே புரியலன்னு வச்சுக்க, அதான் மகா தத்துவம்.